Hello all, welcome to Bhuvi's home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வறுத்து அரைத்த mutton gravy அதான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு 1/2 kg mutton எடுத்திருக்கேன். அது ஒரு 4 to 5 times நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு குக்கரில் அந்த மட்டனை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே மஞ்சத்தூள் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டு மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் வேகிறதுக்குள்ளே கிரேவிக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மீடியம் சைஸ் ஆனியன் 3, பெரிய சைஸ் தக்காளி 2, ஒரு 10 பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, 2 துண்டு தேங்காய், 2 பச்சை மிளகாய் இதெல்லாம் எடுத்திருக்கேன். அதெல்லாம் வாஷ் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிரேவி அவ்வளோ கஷ்டம்லாம் இல்லை, சிம்பிளாக தான் இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த கட்டிங் வேலை மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் கிரேவி வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இந்த கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இடியாப்பத்துக்கு அதை விட சூப்பராக இருக்கும். ரைஸ்க்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எல்லாமே கட் பண்ணி முடிச்சதும் தேவையான கொத்தமல்லி, கருவேப்பிலை அதையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான், கட்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போது சமைக்கலாம் வாங்க. அதுக்கு கேஸ் ஆன் பண்ணி ஒரு சட்டி வச்சுக்கிறேன். அந்த சட்டி நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதும் 2 பட்டை, 2 கிராம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 5-6 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு, 2 ஸ்பூன் தனியா, ஒரு 6-7 முந்திரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, 1 ஸ்பூன் சோம்பு. இந்த மசாலாவை வறுக்கும் போதே பக்கத்து வீட்டிலேருந்து வந்து கேட்பாங்க, என்ன குழம்பு செய்கிறீங்கன்னு சொல்லி. அந்த அளவுக்கு இந்த வாசம் சூப்பராக இருக்கும். அந்த வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். வறுத்த இந்த மசாலாவை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவை அம்மியில் அரைச்சி வச்சா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அம்மியில் தான் அரைச்சி வைக்கணும்னு நினச்சேன், பட் என்னால் முடியல. இன்னொரு நாள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். மசாலா நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே அதே சட்டியில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். கூடவே 2 பட்டை, 2 கிராம்பு, கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனும் அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம மட்டனில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்து கம்மியாகவே சேர்த்துக்கலாம். கூடவே மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். அதையுமே நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்குறேன். ஏன்னா மசாலா வறுக்கும் போதே காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், மிளகு எல்லாமே சேர்த்துருக்கோம். ஸோ காரம் ஜாஸ்தி இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளியை மிளகாத்தூளோடு சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வேக வச்ச மட்டன் அதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு கொதிக்க விடலாம். மட்டன் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா நல்லா ஆறிடுச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். லிட் ஓப்பன் பண்ணி குழம்பு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை அந்த குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். அதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடலாம். அவ்வளோதான், நம்மளோட மட்டன் கிரேவி கம கமன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி லைட்டாக தூவி விட்டுக்கலாம். இந்த கிரேவி இடியாப்பத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இன்றைக்கி நான் சப்பாத்தி தான் செஞ்சேன். நாங்கள் எல்லாம் சப்பாத்தி கூட தான் இது சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.